மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். அதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ராசியை பற்றி சில முக்கியமான பண்பு நலன்கள், இத்தனை நாட்கள் எப்படி இருந்தது, இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற சில முக்கியமான விஷயங்கள் சொன்னால் தான் சொல்லக்கூடிய முழு வீடியோ உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நான் அந்த விஷயத்தை வந்து நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவோம். கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஐபி JODHIDAR தான். நீங்கள் வந்து கேட்டு ஃப்ரீ டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு கால் பண்ணுங்கள். அவர் ஓகேன்னாரு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோன் கால் மூலமாகவே உங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்துக்கலாம். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வரலாம். இந்த மிதுன ராசிக்கு தனித்துவமான ராசி, முக்கியமான ராசி. ஒரு நூறு பேர் இருக்கக்கூடிய ராசியில் இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு சைலண்ட்டான ஆளாக தெரிஞ்சாலும் மனதளவில் இவங்க ஒரு பயங்கரமான ஒரு வெடிகுண்டு அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ராசி. கடந்த காலங்களில் இந்த மிதுன ராசியினர் ஒரு கூட்டத்தில் இருக்காங்க அப்படின்னா அந்த கூட்டத்தில் இவங்க சைலண்ட்டாக இருக்கிற மாதிரியே தான் தெரியும். ஆனால் அந்த கூட்டம் செயல்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணியாக இந்த மிதுன ராசி இருப்பாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கை நிறைய பணம் சேரும் அப்படிங்கிற யோகம் இருந்தாலும் பக்கத்தில் அதை தட்டக்கூடிய ஒரு ராசி வந்து பக்கத்தில் எப்பவுமே சுற்றிட்டே இருக்கும். சார், நண்பர் ரூபத்திலேயோ இல்லை மனைவி ரூபத்திலேயோ இல்லை அண்ணன் தம்பி ரூபத்திலேயோ இல்லை உங்களோட தாய் தந்தையர் மூலமாகவோ உங்களின் வளர்ச்சியை கெடுக்கக்கூடியவர்கள் உங்கள் பக்கத்திலேயே இருப்பார்கள். ஆனால் உங்களால் அவர்களை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். அது உண்மை அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி அப்படி இருந்தாலும் அவங்க வந்து உங்களால் தவிர்க்க முடியாது. அது வந்து விதியின்பால் நீங்கள் வந்து லாக் ஆகக்கூடிய ஒரு நேரம், அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. கடந்த காலங்களில் நிறைய பண வரவுகள் வரதுக்கான வாய்ப்புகளும் நிறைய அமைஞ்சிச்சு. குடும்பத்தின் சூழ்நிலையாலோ அல்லது உங்களுடைய விதியின் சூழ்நிலையாலோ நீங்கள் வந்து அதை கைப்பற்ற முடியாமல் சில காரணிகள் வந்து உங்களை தடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதில் சில விஷயம் வந்து விதியின்பால் நீங்கள் சொல்லிட்டு போனாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுடைய துரோகம், அவங்க அவங்களுடைய துரோகத்தினாலேயே நீங்கள் வந்து அந்த வாய்ப்பு வந்து இழந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சார், ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்கிறேனே, நீங்கள் சேர்த்து வச்சிருந்த பணம் யா பயங்கரமாக சேர்த்து வச்சுருந்துருப்பீங்க. லைஃப்பில் ஏதோ ஒரு இதுக்கு செட்டில் ஆகலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக அந்த லேண்ட் இது பண்ணி வைக்கலாம், ஏதோ பண்ணி வச்சுருப்பீங்க. உங்களோட அண்ணன் தம்பியாவோ இல்லை உங்களோட ஃபேமிலியிலையோ இல்லை உங்கள் தாய் தந்தையரோ இல்லை யாருக்கோ இதை பண்ணுப்பா அதை பண்ணுப்பா அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிடுவாங்க. உங்கள் கை காசு போட்டு அதெல்லாம் பண்ணிடுவீங்க. கடைசியில் பார்த்தா அவங்க உங்களுக்கு ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒருத்தருக்கு உதவி செஞ்சு அதன் மூலமாக உங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காம இருந்தது அப்படின்னா ஓகே, நான் உதவி தான் பண்ணோம் அப்படின்னு. ஆனால் உங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் கொண்டு போய் அங்கே போட்டுட்டு திருப்பி பண்ணுவான் அப்படின்னு பார்க்கும்போது திருப்பி பண்ணாமல் உங்களை கைவிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்லணும்னா, நீங்கள் உங்கள் தாய் தந்தையருக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பண்ணிட்டு தான் இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய அண்ணன் தம்பிகள் மேலே காட்டக்கூடிய பாச அளவு கூட உங்கள் மேலே காட்ட மாட்டாங்க. உங்ககிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க, இல்லைப்பா உனக்காக தான் பண்ணுறமாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் மேலே இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஸோ இந்த அளவுக்கு தான் இந்த மிதுன ராசிக்கு கடந்த காலங்கள் போயிட்டு இருந்தது. இந்த கடந்த காலங்கள் இப்படி இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். பெருசாக ரிலாக்ஸ்ன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மிதுன ராசிக்கு நான் ஓவராலாக இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம், எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். தமிழ்நாட்டில் மழை பெய்யும்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மழை பெய்யாது, அதில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கு மழை பெய்யும். மிதுன ராசிக்கு நல்லது நடக்கும்னா மிதுன ராசி ஃபுல்லாக நல்லது நடக்காது, அதில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட லக்கினம், குறிப்பிட்ட நட்சத்திரம், குறிப்பிட்ட தசாபுத்திக்கு நல்லது நடக்கும். ஸோ இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையாக இருக்குது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நான் தெளிவாக முன்னாடி வீடியோலேயே சொல்லிடுறேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெளிவாக சொல்லக்கூடிய எந்த ஒரு ஆஸ்ட்ராலஜரும் இது வரைக்கும் பிறக்கல. கடவுளால் கணிக்கப்படுவது, விதியால் எழுதப்படுவது தான் இந்த உலகத்தில் நியதியாக நடக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சில விஷயங்களில் ஓரளவுக்கு நான் சொல்கிறதுல உங்களுக்கு மேட்ச் ஆகும். மீதி மேட்ச் ஆகலைன்னு இருக்கிறவங்க கண்டபடி திட்ட வேண்டாம். ஏன்னா நம்ம முன்னாடியே சொல்கிறது தான். அதில் இருபது பர்சன்டேஜ் பேருக்கு தான் மிதுன ராசினா ஃபுல்லாக நடக்கும். மீதி ஆளுகளாம் தசாபுத்தின்னு இருக்குது, லக்கினம்னு இருக்குது, லொக்கேஷன் இருக்குது. உங்கள் கூட செயல்படக்கூடிய ராசி உங்களை விட அதிகமாக செயல்பட்டால், அதாவது உங்கள் கூட இருக்கிற மனைவியோ நண்பர்களோ உங்களை விட அதிகமாக செயல்பட்டால் உங்களை தாக்கி அந்த ராசி வந்து உங்களை மேலே கொண்டு வரும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் மற்ற ராசிகளுக்கு இருக்குது. லொக்கேஷனை பொறுத்தும் உங்களோட நன்மைகள் வந்து வேறுபட்டு இருக்கலாம். சரி சார், இதெல்லாமே இருந்துட்டு போகுதுங்க. கடந்த காலத்தில் இப்படிலாம் இருந்தது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ எந்த விஷயத்தில் சரியாக இருக்குது, எந்த விஷயத்தில் சரியில்லாமல் இருக்கும்? மிதுன ராசி அன்பர்கள் நிறைய ஒரு சொற்பமான சில ஆசைகள் மேலே ஆசைப்படுவீங்க. சார் ட்ரேடிங்கில் போகிறதா ஒருத்தன் சொல்கிறான் சார், பணத்தை ரெடியாக வச்சுருங்க சார், போட்டால் பத்து லட்சம் போட்டால் இருபது லட்சம் சார், நான் பார்த்தேன் சார், நான் போடலான்னு இருக்கேன் சார். யோசிங்க, ஒரு பத்து பேர்கிட்ட கேளுங்க, ஜாதகம் பாருங்கள், ப்ராக்டிக்கலாக யோசிங்க, ஒரு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போடுங்க, அதிக பணம் போடாதீங்க அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான நேரம். சார் ஒருத்தர் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொன்னார் சார், இந்த இடத்துல பணம் கட்டினா கண்டிப்பாக வேலை கிடைக்கும் சார், கண்டிப்பாக இந்த இடத்துல யோசிச்சு பண்ணுங்கள். பணம் கட்டி வேலை வாங்குவதற்கு நீங்கள் சரியான நேரத்தில் இல்லை அப்படிங்கிறது உங்களோட ஜாதகத்தை பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அது ஒன்று. சார் ஜாதகத்திலே சொல்லியிருக்காங்க சார், அடித்தா சூப்பரான வேலை கிடைக்கும், இந்த வாய்ப்பு விட்டுறாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஜாதகத்துலேயும் பணம் கட்டுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எந்த ஜாதகத்துலையும் பணம் கட்டி கிடைக்கிற வேலை கன்ஃபார்ம்னு சொல்ல மாட்டாங்க. வேலை கிடைக்கும் கிடைக்காதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பணம் கட்டினா தான் வேலை கிடைக்குது அப்படிங்கிற வேலை உங்களுக்கு நிரந்தரமான வேலையாங்கிறது யோசிச்சுக்கோங்க. இந்த வாய்ப்பு விட்டால் மறுபடியும் கிடைக்காது அப்படின்னு உங்களை ஆசை வார்த்தையை காட்டக்கூடிய நேரம் இது அப்படின்னே சொல்லலாம். சரி சார், இதெல்லாம் ஓகே சார், ஒருத்தர் வந்து கம்மி விலையில் ஒரு லேண்டு வந்திருக்கு, அது மேலே இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கொஞ்ச நாள் அது பெருசாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா எம்எல்எம் மாதிரி ஒரு பிஸ்னஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சார், இதெல்லாம் பணம் போடலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஆட்கள்லாம் கொஞ்சம் அமைதியாக இருக்கிற வேண்டிய நேரம் இது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை ஆ உங்களோட ஆசையை தூண்டி, இப்போ ஒரு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்கிறேன்னா, இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஒரு பெரிய இது கிடையாது. உங்களோட நண்பர் யாரோ ஒருத்தர் வராரு, தம்பி இதில் நான் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன்டா, பயங்கரமாக ரிட்டர்ன் எடுத்திருக்கேன், என் சொந்தக்காரெல்லாம் அதில் எடுத்திருக்காங்க, என் தம்பி எடுத்திருக்காங்க, இங்கே பாரு போட்டான், போன மாதம் போட்டான், இந்த மாதம் ஒன்றரை லட்சம், கொஞ்சம் போன வருஷம் போட்டான், இந்த மாதம் ரெண்டு கோடி, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் சுதாரிச்சுட்டு இருக்க வேண்டிய நேரம். ஏன்னா உங்களை வந்து லாக்கில் மாட்ட வைக்கிறதுக்கு கிரகத்தினுடைய அடிப்படையில் நீங்கள் வந்து சஞ்சாரிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு லாக்கில் மாட்ட வேண்டிய நேரமாக இருக்க கூட அமையலாம். உங்களோட குடும்பத்தினரே சொல்லுவாங்க, ஏன் அவன்லாம் பண்ணுறான், நீ பண்ணுறதுக்கு என்ன, அவன்லாம் அப்படி சம்பாதிக்கிறானே. உங்களின் ஆசையை தூண்டுவது மட்டும் இல்லாமல் நீ ஏன் இப்படி இருக்க, மற்றவங்களாம் எப்படி சம்பாதிக்கிறாங்க, நீ ஏன் இப்படியே சுற்றிட்டு இருக்க, மிதுன ராசியில் இருக்கிறவங்களாம் எப்படி இருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி இருக்கிறான், உங்களோட நண்பர்கள் எப்படி இருக்காங்க, உங்களோட அண்ணன் தம்பியெல்லாம் சம்பாதிச்சா நீ ஏன் சம்பாதிக்கிறாங்க, உங்களோட தாய் தந்தையரே உங்களை திட்டுவாங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் இப்போ கடந்த காலங்களில் சென்றுருக்கீங்க. ஏன்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற சில நாட்கள்லாம் நீங்கள் சந்திச்சதுக்கான முக்கியமான விஷயங்கள்லாம் உங்களோட லைஃப்பில் நடந்திருக்கு. அது இருக்குது, அது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த கெட்டது எல்லாத்தையும் நீங்கள் ஒதுக்கிட்டு இதுக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்க வேண்டிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம்.
இருந்தாலும் சில கிரகங்கள் வந்து உங்களோட ஒரு தட்டி பார்க்கும், இவன் ஆசையை ஏமாறுறானா, ஏமாந்தானா படக்குன்னு பிடிச்சி அந்த போட்டுடலாம், அந்த மாதிரி உங்களை வந்து ட்ரை பண்ணி பார்க்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. அதாவது உங்கள் ஆசையை காட்டி ஏமாற்றக்கூடிய சில விஷயங்களில் பிம்பங்களில் மாட்டாதீர்கள். பெண் விஷயத்திலேயோ, தொழில் விஷயத்திலேயோ, பண விஷயத்துலையோ, டாக்குமெண்ட் விஷயத்துலையோ, இல்லை ஆக்சுவலாக இப்போ சொல்ல போனால் உங்கள் கையில் ஃபுல்லாலாம் அமௌண்ட் இருக்காது. ஆனால் அவன் காட்டுற ஆசையில் நீங்கள் கட்டி வாங்கி கடன் வாங்கி இல்லை நிலத்து மேலே லோனை போட்டு இல்லை எங்கேயாவது லோனை இது பண்ணி எது ஏதோ பண்ணி வாங்கலாம்னு தான் இப்போ நினைப்பீங்க. அதே மாதிரி எவனா ஒருத்தன் முன்னாடி கார் ஓட்டிகிட்டு போவான், அவன் என்னை வீம்புக்கு இழுத்துட்டான், இதே மாதிரி பெரிய கார் வாங்குறேன், இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பண்ணால் நல்லது. கடன் இல்லாமல் வாங்கினா ரொம்பவே நல்லது. ஸோ கடன் வாங்கி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி மாட்ட வேண்டிய நேரம், அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து சுதாரித்து கொஞ்சம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இதுவுமே நான் முழுமையாக சொல்கிறேன் சார், இப்போ எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. தனிப்படையான ஜாதகத்தை பாருங்கள். இப்போ நான் சொல்கிறது முழுமையான இது கிடையாதுங்க. தனிப்படையான ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வாகனங்கள், உங்களோட நண்பர்கள் வந்து ஏதாவது வாகனங்கள் கேட்குறாங்க, தம்பி கொடு அது வரைக்கும் போயிட்டு வரேன் சார், உங்களோட காரை கொடுங்க, நான் ஒரு ட்ரிப் வரைக்கும் கோயில் வரைக்கும் போயிட்டு வரோம், உங்கள் பேரில் தான் கார் இருக்கும், வாங்கிட்டு போகிறாங்க, உங்கள் நிலம் தான் இருக்கும், ஒரு ஷெட்டு போட்டுக்கிறோம், கொஞ்ச நாளைக்கு ஷெட்டு போட்டுக்கிறோம், நாங்கள் வந்து பயன்பாட்டில் ப பயன்படுத்திக்கிறோம், லீஸ் டாக்குமெண்ட் எழுத வேண்டாம், ஆனால் காசு தரோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் காசு கொடுங்க லீஸ் டாக்குமெண்ட் அப்புறம் எழுதிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு டாக்குமெண்ட் ரீதியாக, பண ரீதியாக, வேறு எங்கே பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. இல்லை ஏற்கனவே அது மாதிரி ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபைனல் டச் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. லீஸுக்கு ஏதாவது லேண்டு கொடுத்துருக்கீங்க, இல்லை டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒரு சர்வே நம்பர் மிஸ் ஆகிருக்கு, அதை செக் பண்ணலான்ட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி டாக்குமெண்ட், கோர்ட் சம்மந்தப்பட்டது, நிலம் சம்மந்தப்பட்டது, பணம் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இப்போ உங்களை ஒரு அளவுக்கு நோண்டிகிட்டு இருக்கும். உங்களுக்கே தெரியுமே சார், ஆமாம் சார் நீங்கள் சொன்னது உண்மை தான் சார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ தான் சார் ரொம்ப நாள் கழித்து கொஞ்சம் அப்படியே சுரண்டுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது இப்போ ஒரு வேளை அந்த டாபிக் வெளியே வரல அப்படின்னாலும் உங்களோட மைண்டுக்குள்ளே உறுத்திட்டு இருக்கிற ஒரு டாப்பிக்கு இன்றைக்கி பண்ணலாமா நாளைக்கு பண்ணலாமா அப்படின்னு உங்களோட மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். சர்வே நம்பர், பட்டா, அந்த லேண்டில் கொஞ்சம் சிக்கல் இருக்குது, அண்ணன் தம்பிக்குள்ளே கரை பிரிக்கணும், நிலம் பிரிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இப்போ லைட்டாக உங்களோட மைண்டில் ஓடிட்டு தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் இப்போ வந்து உங்களை சுரண்டக்கூடிய நேரம். இன்வெஸ்ட் பண்ணி மாட்ட வேண்டாம் சார், இது சரி பண்ணி கொடுக்குறாங்கிறாங்க, பஞ்சாயத்து கேட்குறாங்க, இப்போ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக தான் போய் முடியும். ஸோ அதனால் கொஞ்சம் யோசித்து உங்களோட தனிப்படையான ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள். ஓரளவுக்கு லக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தப்பிச்சிக்கலாம். பட் சார் இப்போ சூழ்நிலை இதுதான் பண்ணியே ஆகணும் அப்படின்னா தனிப்படையான ஜாதகத்தை பாருங்கள். அதுக்கு தகுந்தாற் போல் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதிகபட்ச மிதுன ராசிக்காரர்களுக்கு துர்க்கை அம்மன் வழிபாடு ரொம்பவே நல்லது. துர்க்கை அம்மனை வழிபடுங்க. ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு நீங்கள் அந்த கோயிலுக்கு போனாலும் சரி, எல்லா கோயிலையும் துர்க்கை அம்மன் சிலை இருக்கும். அந்த துர்க்கை அம்மனை போய் நேரில் வழிபட்டாலும் சரி, அல்லது உங்களுடைய வீடுகளிலேயே தினம் மூணு தடவை அதை வந்து உச்சரிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை தரும். அந்த பலம் வந்து உங்களை நகர் உங்களுடைய வாழ்க்கை நகர்வுக்கு அது மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இறைவனை வழிபட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி உங்களுக்கு இதுக்கு மேலே ப்ராப்ளம்லாம் கிடையாது சார். நீங்கள் படாத கஷ்டங்கள்லாம் பட்டு வந்துட்டீங்க, ரொம்பலாம் நீங்கள் போய் லாக் ஆக மாட்டீங்க. பண விஷயத்தில், இந்த டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா போதுமானது. அதுவுமே நீங்கள் ரொம்பலாம் இது பண்ண வேண்டாம், கரெக்டாக கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்காங்க, அவ்வளோதான். ரொம்ப அப்படியே அதை இறுக்கி பிடிச்சிட்டு பண்ணணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. அதை மெயின்டைன் பண்ணிங்கன்னா போதுமானது. மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. குழந்தைங்களுடைய கல்விக்கும் எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. குழந்தையோட கல்விக்கும் அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் ஜாதகத்தை நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. லைட்டாக ஏதாவது ஒரு இது தெரிஞ்சாலும் அதுக்கான வழி என்னவோ அதை பாருங்கள். ஜாதகத்தையே நம்பிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள், சொத்து விஷயங்கள், இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் வந்து அதை ஏதாவது அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஜாதகத்தை பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி கல்வி தேவை, உடல் ஆரோக்கியத்துக்கு டாக்டரை பார்க்கணும். ஸோ ஜாதகத்தை ஃபுல் நேரத்தில் நம்பிட்டு உட்காந்துடக்கூடாது. இதான் நம்மளோட வீடியோவில் முக்கியமாக டிஸ்க்ளைமராகவே நம்ம சொல்லிடுறோம். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்னது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இதை ஷேர் பண்ணிவிட்டு உங்களோட ரா உங்களோட நண்பர் வந்து மிதுன ராசி அப்படின்னா அவர் இந்த மாதிரி தான் இருக்காரா, இல்லை நீங்கள் வந்து மிதுன ராசி அப்படின்னா அவரோட லைஃப் இப்படி தான் இருக்கா, உங்களோட லைஃப் இப்படி தான் இருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஒரு முடிஞ்ச ஒரு மூணு பேருக்கு ஷேர் பண்ணுங்களேன். இதன் மூலமாக அவங்களும் பயனடைவாங்க. நம்மளோட வீடியோவுக்கும் கொஞ்சம் வியூஸ் கிடைக்கும். நம்மளோட சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு வியூஸ் கிடைக்கும். ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்காங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே, நன்றி.